அடுத்தது நீதிமன்றம் சம்பந்தமானது. இப்போ நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்குவது அப்படிங்கிறத தாண்டி சாபம்லாம் விட ஆரம்பிச்சிருக்கு என்று பார்க்குறான். என்னென்ன பார்க்குறான், பாலாறு, அந்த பாலாற்றில் குறிப்பாக ராணிப்பேட்டை அந்த பகுதி, வேலூர் அந்த ஜில்லா, அங்கே நிறையா வந்து தோல் பதனிடும் ஆலைகள் இருக்கிறது. கலெக்டர்கிட்ட நம்ம கேட்குறோம், கலெக்டர் வந்து ராணிப்பேட்டையெல்லாம் ஒரு இந்த கழிவு நீர் சுத்திகரிப்புக்கான டேங்க் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. இவ்வளவு இண்டஸ்ட்ரி இருக்குது, அதில் ஒரு கழிவு நீர் சுத்திகரிப்பு இதுவே இல்லைன்னா அது எப்படி இயங்க முடியும்? அப்படின்னா டைரெக்டாக கழிவு நீரை வந்து ஆற்றுல வர்றீங்க, அதானே அதுக்கு அர்த்தம். நாங்கள் இது சம்மந்தமாக பல தீர்ப்புகளை உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கோம், அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க, அது எதுவுமே நீங்கள் செய்யலைன்னா இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது? அதனால் நீங்கள் பாலாற்றை மாசுபடுத்தினால் நீங்கள் இந்த எக்ஸிக்யூட் பண்ணுறதுலேருந்து தப்பிக்கலாம், ஆனால் இயற்கை இதற்கு மிகப்பெரிய தண்டனையை வழங்கும். அப்படின்னா கோர்ட்டு கொடுக்காதான்னு நமக்கு தெரியல.
கொடுக்காது. ஆமா,
இப்படி நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
பாரதியார் தமிழ்நாட்டை பற்றி பாடும்போது அந்த அழகா சொல்லியிருப்பார், காவிரி தென்பெண்ணை பாலாறு வைகை கண்டதோர் பொருணை நதி என்று பாடியிருப்பார்.
பாலாறு
அப்ப தமிழ்நாட்டில் வாடக்கூடிய பெரிய பெரிய ஆறுகள்ல பாலாறு வந்து இருக்கும். அப்படிப்பட்ட பாலாறு இன்னைக்கு பாரதியார் வந்து பார்த்தா உண்மையிலே கண்ணீர் வடிப்பார் நினைக்கிறேன்.
பாலான ஆறு.
அவன் பாலானார் ழா வேற ழா போட்டுருவார், பாலாறுன்னு போட்டுருவார். சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அது பல பேர் மீடியா வெளிச்சத்துக்கு வரல, ஆனால் சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். பாலாறு காக்கக்கூடிய இயக்கம் என்ற பெயர்ல 100க்கும் மேற்பட்ட துறவிகள் பாலாறு தமிழ்நாட்டில் என்ட்ராகக்கூடிய இந்த இடத்துல ஆரம்பித்து கரையோரமாக பயணம் செய்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நாட்டுடைய நதியெல்லாம் தெய்வம், நமக்கு கோமாதா தெய்வம், இந்த நாடு நமக்கு தெய்வம், பாரத மாதா. ஆகவே ஆன்மீக ரீதியாக நதிகளை நம்ம காக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு சன்னியாசிகளுக்கும் இருக்கிறது என்று சொல்லி அவங்க ஏற்கனவே சேலத்தில் அதே போல முயற்சி பண்ணாங்க, தாமிரபரணியில பண்ணாங்க, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்காங்க. 25 நாள் பாலாறு கரையோரமா நடந்து போய் அந்த ஒவ்வொரு கிராம மக்களையும் பார்த்து இந்த எண்ணத்தை ஏற்படுத்தி அங்க பாலாறு விஷயத்துல அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கா என்ற அந்த மனுக்கள்லாம் வாங்கி அதை கம்பைல் பண்ணி கடைசியா 5 நாள் கருத்தரங்கு, அந்த கருத்தரங்களுடைய சாராம்சத்தை முழுக்க வந்து தமிழ்நாடு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், மத்திய நீர்வளத்துறை அமைச்சர், அதே போல பசுமை தீர்ப்பம் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். ஆகவே பாருங்க, இதை பத்தி எந்த பேப்பர்ல இதெல்லாம் வராது. இதே போல இந்த பாலாறு பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பார்க்கணும்னா, பாலாறு வந்து கர்நாடகால நந்தகிரி நந்திமலை என்கின்ற ஒரு இடத்துல உற்பத்தியாகி தமிழ்நாட்டுக்குள்ள வருது, ஆந்திராவுக்கு போயிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வருது. அந்த கர்நாடகால கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 93 கிலோமீட்டர் ஓடுகிறது. 93 கிலோமீட்டர்ல கிட்டத்தட்ட 10 பெரிய பெரிய தடுப்பணைகள் கட்டியிருக்காங்க. அதே போல ஆந்திரால 33 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட தடுப்பணைகள் கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டுல அப்புறம் பல முறை கோரிக்கை வைத்த பிறகு கிட்டத்தட்ட சிங்கிள் டிஜிட்ல தடுப்பணைகள் இருக்கு. 6, 7, 8 இருக்குன்னு நினைக்கிறேன். சரியா இப்ப எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை.
டபுள் டிஜிட் வரைக்கும் வரல. அந்த தடுப்பணைகளும் இங்கதான் முக்கியமான விஷயம். அந்த தடுப்பணைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 100க்கு மேற்பட்ட கிலோமீட்டர் ஓடுகிறது, 230 கிலோமீட்டர் மேலே ஓடுகிறது. ஆனால் சிங்கிள் டிஜிட் தான் தடுப்பணை. அப்படி கட்டப்பட்ட தடுப்பணைகளும் நீங்கள் சொன்ன ராணிப்பேட்டைக்கு முன் தான் இருக்கிறது. ராணிப்பேட்டைக்கு பின் எந்த தடுப்பணையும் கட்டப்படவில்லை. இப்ப இங்கதான் முக்கியமான விஷயமே இங்கதான் இருக்கு. ராணிப்பேட்டைக்கு முன், ராணிப்பேட்டைக்கு பின். அப்ப எல்லாமே ராணிப்பேட்டையில தான் இருக்கு. அப்ப ராணிப்பேட்டையில வந்து ராணிப்பேட்டைக்கு அப்புறம் தடுப்பணை கட்டக்கூடாதுன்னா ஏன் கட்டக்கூடாது? கட்டணும்னா கழிப்பு இந்த தோல் கழிவறையெல்லாம் சேர்ந்து குடிநீரை பயன்படுத்த முடியாது, தடுப்பணை கட்ட முடியாது. அப்ப அங்கதான் இருக்கு விஷயம். இப்ப கோர்ட் சொன்னது அங்கதான். அப்ப ஏன் வந்து ராணிப்பேட்டையில இவ்வளவு கழிப்பறைகள், இவ்வளவு கழிவுநீர் சேர்கிறது என்று பார்க்கணும். எல்லாருக்கும் தெரியும், ராணிப்பேட்டையில ஆரம்பித்து ஆம்பூர் ராணிப்பேட்டையில தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் பெரும்பாலும் 99% கூட சொல்லலாம் நினைக்கிறேன்.
17.
அந்த ஏரியாவில் உள்ளவங்களை போய் கேட்டா தெரியும். ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர், அமைதி மார்க்கத்தை சேர்ந்தவங்க தான் வச்சிருக்காங்க. யாரோ சில பேர் ஹிந்துக்கள் வச்சிருக்கலாம், ரொம்ப மீகரா இருக்கும். ஆனா மெஜாரிட்டி இவங்க தான் வச்சிருக்காங்க. இல்ல 100% இருந்தாலும் இருக்கலாம், தெரியாது, போய் பார்த்தா தெரியும். அப்ப இந்த இப்ப கலெக்டரை பார்த்து இந்த கோர்ட்ல கேள்வி கேட்கறாங்க. இந்த ரெண்டு மாவட்டத்தை சேர்ந்த கலெக்டர் போயிருக்காங்க, வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். எத்தனை வந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் வைத்திருக்கீங்க? வேலூர் மாவட்ட கலெக்டர் சொல்லுவார், ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு, ஒன்னே ஒண்ணு வச்சிருக்கோம். ராணிப்பேட்டையில ஒண்ணு கூட இல்லை.
அதுவும்
அப்ப இந்த ஃபேக்டரியில வரக்கூடிய எல்லா கழிவுநீரையும் எதையுமே வந்து சுத்தம் செய்யாம அப்படியே வந்து ஆத்துல கலக்கிறீங்களா? பதில் இல்லை.
இல்லை.
அப்ப பாருங்க எந்த அளவுக்கு ஒரு அங்க உள்ள துலுக்கமாரை காப்பாற்றுவதற்காக இதுக்கு முன்னால வந்து ஏற்கனவே ஹைகோர்ட்ல பல முறை வந்து இதே போல தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனா ஏன் அந்த தீர்ப்பை நீ செயல்படுத்த, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் என்று இதே கோர்ட் கேட்கல. ஏன் கலெக்டர் தண்டிக்க கூடாதா? நீ வந்து கோர்ட்டை உத்தரவு மீறி நீ வந்து செயல்படுத்தாம இருந்த என்று சொல்லி கலெக்டரை தண்டிக்கக்கூடிய அல்லது தண்டிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதிகாரமாவது அந்த கோர்ட்டுக்கு இருக்கணும் இல்லையா? இயற்கையை தண்டிக்கும்.
இப்போ அந்த இதுலேயே பாருங்க, இப்போ இது வந்து அவங்கள்ட்ட ஓட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக அது ஒன்று. இன்று வந்து இந்து தமிழ் திசையில் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
நீங்கள் சொல்றீங்களா தடுப்பணை ஏன் கட்டலை அப்படின்னு. தேர்தல் காலத்தில் இவங்க தேர்தலில் எப்படி வாக்குறுதி கொடுப்பாங்க தெரியும், 3 தடுப்பணைகள் கட்டுவோம் அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாராம் துரைமுருகன்.
ம்
தடுப்பணை கட்டுவதாக சொல்லி பாலாற்றில் மணல் கடத்தல், அமைச்சருக்கு பயந்து ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறார்களா அதிகாரிகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு இந்து தமிழ் திசையில் ஒரு கட்டுரை, அதோடைய ஒரு ஆக்டிவிஸ்ட் வந்து சம்பந்தமாக எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
தடுப்பணை கட்டாமல் இருப்பதே கூட மணல் அள்ளுவதற்காக தான், திருட்டுத்தனமாக விற்கிறதுக்கு தான்.
இருக்கலாம்.
2 பர்பஸ், ஒன்று ஓட்டுக்காக ஒரு பிரச்சனை அது சால்வ் ஆகிடும், நமக்கும் அதில் வருமானம்.
மணலுக்கு கட்டிங் மணல்ல.
ஆகவே இயற்கை சீரழிஞ்சா பரவாயில்ல, அந்த பாலாறுல கழிவு நீர் கடந்து அந்த இயற்கையில அந்த இயற்கையான தண்ணீர் வராமல் அந்த எல்லை பாலாற்று கரையோரம் உள்ள மக்கள்லாம் விவசாயம் செய்ய முடியாம நாசமா போனாலும் பரவாயில்ல, குடிநீர் இல்லாம தத்தளிச்சாரும் பரவாயில்ல, கவலை இல்லை. ஆனால் அவங்களுடைய ஓட்டு மட்டும் எனக்கு வேணும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா என்னன்னா, இந்த நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு, சட்டத்தை விட கோர்ட்டை விட இயற்கை சுற்றுப்புற சூழலை விட எது முக்கியம்னா அவங்களுடைய துலுக்குமார் ஓட்டு தான் முக்கியம் என்கின்ற மனப்பான்மையில் இங்குள்ள அரசியல்வாதிகள் இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த அரசியல்வாதியினுடைய அந்த கருத்து அப்படியே கலெக்டர் மேல ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதே தான் எல்லாம் போயிட்டு இருக்கு. இதுதான் பிரச்சனையுடைய அடித்தளம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா தீபாவளி வந்தா எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க சுற்றுச்சூழல் போராளிகள், பட்டாசு எவ்வளவு நேரம் வெடிக்கணும், எவ்வளவு நேரம் வெடிக்கக்கூடாது, எவ்வளவு மாசு வரும், அதெல்லாம் அளந்து பார்த்து எல்லாம் மீட்டர் போட்டு கண்டுபிடிப்பாங்க இல்லையா? இதுக்கு ஏன் யாரும் வரல? ஸ்டெர்லைட்டுக்கு பொங்கோ பொங்குன்னு பொங்கினாங்க இல்லையா சுற்றுச்சூழல் போராளிகள், இப்ப எங்க போனாங்க? சேலத்துல 8 வழி சாலை போட்டா நடுவுல வந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு வந்து காடுகள் அழிக்கப்படும், அதனால வந்து எல்லாம் அத்தனை மான், நரி, காக்கா, குருவி எல்லாம் செத்து போகும். நக்சல் இயக்கங்கள்லாம் போராடினது இல்லையா? இப்ப ஏன் வரல? இதெல்லாம் செத்து போனா பரவாயில்லையா? தோல் கழுவி இதுல வந்து மீன் செத்து போனா பரவாயில்லையா? ஏன் இப்ப கூடங்குளத்துல வந்து அணு உலை அமைத்தால் வந்து ஆமைகள் குஞ்சு பொறிக்க முடியாது, சுற்றுப்புற சூழல் போராளிகள் எல்லாம் கை கோர்த்தாங்க, பாதிரியார்லாம் வந்து சேர்ந்து நின்னாங்களே, இப்ப ஒண்ணும் ஆகாதா? ஆகவே சுற்றுப்புற சூழல் என்று சொல்லக்கூடிய எல்லாருமே நம்மளை ஏமாற்றக்கூடியவர்கள் என்பதை இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது. அதனால அந்த சன்னியாசிகள்லாம் பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க, அதை நம்ம பாராட்டணும். நம்முடைய நாட்டுக்கு நல்லது என்று நடக்குமானால் இந்துக்கள் தான் அதில் முன்னின்று நிற்கிறார்கள். ஒரு பாதிரியார் கூட வந்து பெரிய பேரணி நடத்தி பண்ணல, இந்து துறவிகள் பண்ணியிருக்காங்க. அதனால கோர்ட் அருமையான கேள்வி கேட்டிருக்கிறது. இந்த கேள்வியோடு நிற்காமல், இயற்கை சொல்லி சாபம் கொடுக்காமல் கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையில் கோர்ட் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் மட்டுமே இதை தடுக்க முடியும்.
நடவடிக்கை.